யாழ்ப்பாணம் அளவெட்டி அலுக்கையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Rasendram Kusalakumari அவர்கள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நவரத்னம் நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், ராசேந்திரம் அவர்களின் பாசமிகு மனைவியும், அனுஷியா, டாக்டர் அஜந்தன், அகல்யா, ஆனந்தன் ஆகியோரின் அன்பு தாயாரும், குகதாசன், வேணுசுதா, பாஸ்கரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், சுதாகரன், யமுனா, அகிலன், கவிதா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், அபிஷ்கா, அக்ஷா, ஆதீஷ், ஆரன், அமிஷா, அனிஸ்கா, அபிரன், அக்ஷவி, சாக்ஷவி ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.